ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எனக்குள் வந்த தேவதை இந்த கதை தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்காக இருக்கேன். இந்த கதையின் ஆசிரியர் ஆர் மணிமாலா. இந்த கதையின் முழு பாராட்டுமே அவங்களுக்கு தான் போய் சேரும். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். திறந்த ஜன்னல் வழியே சிலிர்ப்புடன் நுழைந்தது. மீனாவின் கைகள் தன்னிச்சையாக விலகியிருந்த போர்வையை இழுத்து கழுத்து வரை போர்த்தி கொண்டது. 10 அடிக்கு 10 அடி அகலமுள்ள அந்த அறையிலிருந்து மின்விசிறி நேர்ச்சையான கிளிவான மெல்ல சுற்றி கொண்டிருந்தது. கார் வேகமாக, மிக வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. வேகத்தின் காணாமல் போக அதிக வேகத்தில் அடிவயிற்றில் ஜிவ்வென்ற உணர்வு எழ பயத்தில் கண்களை இறுக்க மூடி அவள் தோளில் சாய்ந்து கொண்டாள். வேணாம் வேணாம் வேணாம், ப்ளீஸ் நிறுத்துங்க. கோழி குஞ்சால் உடல் வெடவெடக்க பயந்து அலறினாள். அவனோ அவள் அலறலை ரசித்தபடி ரோஸ் நிற ஈர்கள் தெரிய கவர்ச்சியாய் சிரித்தான். இடது கையை அவள் தோளில் போட்டு அணைத்து கொண்டு வாய் விட்டு சிரித்தான். நிறுத்துங்க ப்ளீஸ், நிறுத்துங்க. No no, don't fear my dear. அவளை சிரித்தபடி ஆறுதல் படுத்தினானே ஒழிய காரை நிறுத்தவில்லை. மாறாக வேகத்தை இன்னும் அதிகப்படுத்தினான். அவளுக்கு கண்கள் இருட்டி கொண்டு வர உடலென்றும் குப்பென்று வியர்த்தது. நோ என்று அலறியபடி மயங்கிய அவன் மீதே சரிந்தாள். லொக் லொக் என்ற இருமல் சத்தம் விடாமல் கேட்க புரண்டு படுத்தாள் மீனா. மீனா மீனா. மூச்சு வாங்க நடுநடுவே இருமல் தொந்தரவு செய்ய அதே அறையில் ஒரு பக்கமாய் படுத்திருந்த கிருஷ்ணசாமி மகளை அழைத்தார். முகமெங்கும் வாடை குளிரிலும் பொட்டு பொட்டாய் வியர்த்திருக்க கை கால்களை கட்டி போட்ட அவஸ்தையில் அவளால் உடம்பை அசைக்க முடியவில்லை. அப்பாவின் குரல் கிணற்றுக்குள்ளிருந்து கேட்பது போல் இருந்தது. எழ முயன்றாலும் அவளால் எழ முடியவில்லை. அடுத்த முறை கிருஷ்ணசாமி அவள் பெயரை உச்சரிக்கும் முன் பெரிதாய் இருமல் வந்து சொல்ல விடாமல் தடுத்தது. இந்த முறை வாறு சுருட்டி கொண்டு இழுத்து மறுத்தாள். ஒரு கணம் சூழ்நிலையின் வித்தியாசத்தால் திணறியவள் மெல்ல உண்மை புரிந்த போது தனக்குத்தானே சிரித்து கொண்டாள். ச்ச, அத்தனையும் கனவு. நானாவது காரில் போவதாவது, அதுவும் அசூர வேகமாக. அண்ணார்ந்து பார்த்தாள். ஒரு நிமிடத்தில் 60 முறை சுற்றி சோம்பேறி மின்விசிறி இருக்கும் வீட்டில் இருந்து கொண்டு கனவில் காரில் பறக்கிறேனா? ரொம்பத்தான் லொல்லு இந்த கனவிற்கு. அதுவும் என் பக்கத்தில் ஒரு அழகிய ஆண் வேறு. எவ்வளோ தைரியம் இருந்தால் என் தோளில் கை போட்டு கொண்டு. ச்ச, நானும் எப்படி அவனோடு ஒட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தேன். கனவு என்பதை மீறி அவள் தன் செய்கையை வெக்கப்பட மீனா என்றார் அப்பா. மூச்சு வாங்கி திடுக்கிட்டு திரும்பினாள். மூச்சுவிட சிரமப்பட்டு வாயை ஆவென திறந்து மூச்சை புஸ் புஸ் என்று வெளிவிட்டு கொண்டிருந்தார் கிருஷ்ணசாமி. அடுத்த கணம் கண்ட கனவெல்லாம் கரைந்தோடி மறைந்துவிட வந்தவள், அப்பா என்னப்பா ஆச்சு என்று பதறியபடி எழுந்து அப்பாவிடம் வந்தாள். மூச்சு விட முடியாமல் சைகையில் சொன்னார். என்ன எழுப்பக்கூடாதப்பா. அவர் நெஞ்சை நீவி விட்டபடி கொஞ்சம் சூடா தண்ணி. அதை சொல்லக்கூட சிரமமாய் இருந்தது. மூச்சை ஆயசத்துடன் இழுத்து விட்டார். அந்த மூச்சில் முந்தின நாள் குடித்த பிராந்தி வாசம் கலந்திருந்தது. மீனா முகம் சுளித்தாள். மனசு கனத்து போனது. ஒன்றும் பேசாமல் சமையல் அறைக்கு சென்று பம்பு ஸ்டவ்வை பற்ற வைத்து வெந்நீர் வைத்தாள். சற்று நேரத்தில் சூடு பொறுக்கும் விதமாக பதமாக ஆற்றி வீசிங் ப்ராப்ளத்திற்காக டாக்டர் தந்த மாத்திரைகள் இரண்டை எடுத்துக்கொண்டு அப்பாவின் அருகில் வந்து மார்த்தாள். தானே அவருக்கு மாத்திரை போட்டாள். கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருக்க 5 நிமிஷம் கழிச்சு படுக்கலாம். சுவற்றில் சாய்ந்து கொண்டார். 10 நிமிடம் சென்ற பிறகு சீரான மூச்சு வர கிருஷ்ணசாமி மகளை கனிவுடன் பார்த்தார். நீ போய் படுத்துக்கம்மா. இனிமேல் போய் படுக்கிறதா? விடிய ஆரம்பிச்சிருச்சுப்பா. இப்ப விருந்தே வேலைய ஆரம்பிச்சிட்டா சரியா இருக்கும். என்னால தானம்மா உனக்கு இவ்வளவு கஷ்டம். குரல் அமுக்கி வந்தது. எனக்கு இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லப்பா. நீங்க நாள் தவறாம குடிச்சிட்டு வரீங்களே, இதான்ப்பா கஷ்டமா இருக்கு. ஏற்கனவே வீசிங் ப்ராப்ளம் இருக்கு. இப்ப குடிச்சு குடிச்சு இருமலும் சேர்ந்து போச்சு. கழுத்தெலும்பெல்லாம் வெளியே தெரிதுப்பா. உங்க உடம்பு வர வர மோசமாகிக்கிட்டே வருது. அதுக்காகவாது இந்த குடியை விடக்கூடாதா? நான் வேணும்னு குடிக்கலம்மா மீனா, உன்னை நினைச்சுதான் குடிக்கிறேன். என் பொண்ணுக்காக 10 பைசா கூட சேர்க்க முடியலையே, அதை நினைச்சா வேதனை தாங்கல. அதை மறக்கத்தான் குடிக்கிறேன். ஏன்பா பொய் சொல்றீங்க? குடிக்கிறவங்க அத்தனை பேரும் ஏன் நீங்களா ஒரு காரணத்தை உருவாக்கி அது மேல பழிய போடுறீங்க? எனக்கு 10 பைசா கூட சேர்க்க முடியலன்னு தினமும் 30 ரூபாய் செலவு பண்ணி குடிக்கிறீங்க. இது என்னப்பா நியாயம்? நிஜமாகவே என் மேல அக்கறை இருந்தா குடிக்கிறதுக்காக செலவு பண்ற பணத்தை எனக்காக சேர்த்து வைப்பீங்க. ஏங்கப்பா உங்களுக்கு என் மேல இருக்கிற அக்கறையை விட ஒயின் ஷாப் வச்சிருக்கிறவன் நல்லா பொழைக்கணும்னு அவன் மேல அக்கறை வச்சிருக்கீங்கன்னா நான் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டேன்ப்பா. அது உங்க இஷ்டம். ஆனா இப்ப இந்த உலகத்திலேயே எனக்கு உங்களை விட்டா வேற யாரு இருக்கா?
அதை நினைச்சு பார்த்தீங்கன்னா உங்க உடம்ப இப்படி பாழாகிக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஏதேனும் ஒன்று ஆகி போச்சுன்னா அப்புறம் என் கதி? அதை நினைச்சு பாருங்கப்பா. கொஞ்சம் விட்டால் அழுதே விடுவாள் போலிருந்தாள் மீனா. சொல்லி முடித்துவிட்டு அங்கிருந்து எழுந்து கொண்டாள் மீனா. தூங்குங்க, வெளியே பனி கொட்டுது என்றபடி அவர் தோளை பற்றி படுக்க வைத்து போர்வையை நன்றாக போத்திவிட்டாள். கிருஷ்ணசாமி மகளையே மனம் கணக்க பார்த்து கொண்டிருந்தார். தன் செய்கையால் காயப்பட்ட வேதனை மகள் முகத்தில் கண்டபோது நத்தை போல இதயம் சுருங்கிக் கொண்டது. அவரால் சற்று முன்னதாகவே உறக்கம் கலைத்த மீனா பரபரவென செயல்பட்டாள். தன் படுக்கையை சுருட்டி வைத்தாள். வாசலை பெருக்கி தண்ணீர் தெளித்து கோலம் போட்டாள். தெருக்குழாயில் தண்ணீர் பிடிக்க 2 குடத்தை எடுத்துக்கொண்டு ஓடினாள் மீனா. மகள் படும் சிரமங்களைக் கண்டு கண்களோரம் கண்ணீர் துளித்தது கிருஷ்ணசாமிக்கு. கிருஷ்ணசாமிக்கு அதற்கு மேல் உறக்கம் வரவில்லை. படுக்கையை விட்டு எழுந்து மறுத்து கொண்டார். மீனா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் மீண்டும் மீண்டும் காதில் எதிரொலித்து கொண்டே இருந்தது. நிஜம்தானே? திடீரென்று எனக்கு ஏதாவதொன்று ஆகிவிட்டால் மீனாவின் கதி? நினைக்கும் போதே நெஞ்சு கப் என்று அடைத்து கொண்டது. கிருஷ்ணசாமி எழுந்து நின்றார். சுவற்றில் மாட்டப்பட்டிருந்த பெரிய போட்டோவின் முன் வந்து நின்று கொண்டார். 7 பேர் அடங்கிய குடும்ப போட்டோ. கருப்பு வெள்ளையில் எடுக்கப்பட்டிருந்த பழைய போட்டோ. அதில் இளம் வயது கிருஷ்ணசாமியும் அவர் மனைவி சகுந்தலாவும் அமர்ந்திருக்க, அவளுக்கு பின்னால் ஒரே சாயலில் 4 பெண்களும் வசந்தி, பிரேமா, மாலினி, சாந்தி ஆகியோர் நின்றிருக்க, அம்மாவின் மடியில் 2 வயது மீனா பொம்மை போன்று மிக அழகாக மற்றவர்களை விட வசீகரமாக இருந்தாள். 5 பெண்களை பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். அப்படிதான் ஆகிவிட்டார் கிருஷ்ணசாமி. அப்படியென்றும் வசதியானவர் இல்லை. மாலடி ஓடிப்போன காரணம் காட்டி அடுத்தவள் சாந்திக்கு எந்த வரனும் குதிராமல் இழுத்து கொண்டே போக பயந்து விட்டார் கிருஷ்ணசாமி. ஒரே ஒரு வரன் தகையார மாதிரி வந்தது. இந்த இடத்தை எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்று எண்ணினார். அவர் எண்ணத்தை தங்களுக்குள் சாதகமாக்கிக் கொண்ட மாப்பிள்ளை வீட்டார் தங்கள் தகுதிக்கு மீறி கிருஷ்ணசாமியின் நிலைமையை பற்றியும் யோசிக்காமல் கையில் 40,000 ரொக்கம், பைக், சீர் செனத்தி என்று பெரிய லிஸ்டே எழுதி கொடுத்துவிட திகைத்து போனார் கிருஷ்ணசாமி. தரகர் இரு வீட்டாரிடமும் ஏற்றி இறக்கி கூட்டி குறைத்து சம்மதிக்க வைத்தார். வேறு வழியின்றி கிருஷ்ணசாமியை இறங்கிற லொட்டு லொசுக்கு லோனுக்கெல்லாம் அப்ளை பண்ணி துடைத்தெடுத்து 4வது பெண்ணின் கண்ணீரை துடைத்து அனுப்பி வைத்த போது மீனா +2 படித்துக் கொண்டிருந்தாள். கிருஷ்ணசாமிக்கோ ரிட்டையராக 4-5 மாதங்கள் தான் இருந்தன. நல்ல மதிப்பெண்களோடு பாஸ் பண்ணின மீனா மேற்கொண்டு டிகிரி படிக்க ஆசைப்பட்டாள். ஆனால் கிருஷ்ணசாமியால் அவள் படிப்புக்காக 10 ரூபாய் கூட செலவு பண்ண முடியாத நிலைமை. ரிட்டையர் ஆகி விட்டிருந்தார். வருகின்ற சொற்ப பென்ஷன் பணம் வீட்டு வாடகைக்கும் சாப்பாட்டிற்குமே போதாத நிலை. எல்லா லோன்களும் எடுத்திருந்தாலும் ரிட்டையர் ஆகும்போது வந்த 50,000 கூட வாங்கிய கடனை அடைக்கத்தான் உதவியது. செய்யாமல் விட்ட ஒவ்வொரு கடமையும் ஏழேழு ஜென்மத்திற்கும் தொடர்ந்து வரும். 4 பேரின் கடமையை முடித்து விட்டவரால் மீனாவுக்குத்தான் என்ன செய்ய போகிறோம் என்ற கைகளை பிசைந்தார். துளி தங்கம் கூட சேர்த்து வைக்கவில்லை. இந்த குழந்தையை எப்படி கரையேற்றப் போகிறோம் என்ற கவலையில் குடிக்க ஆரம்பித்தார். நாளாக அந்த குடியின்றி அவளால் இருக்கவே முடியாத நிலைமைக்கு மாற குடிப்பதற்கு பணம் வேண்டுமே. அதற்காக ஒரு சேட்டுக்கடையில் கணக்கெழுதும் வேலைக்கு சேர்ந்தார். கிருஷ்ணசாமியிடம் இருந்த நல்ல பழக்கம், வேலை நேரத்தில் குடியில் வாயில் வைக்க மாட்டார். மீனா தன் எதிர்காலம் பற்றி நன்றாக தெரிந்து கொண்டாள். தன் கையே தனக்குதவி. வேலைக்கு சென்று சம்பாதித்தான் தனக்கென்று 4 காசு சேர்க்க முடியும் என்கின்ற நிலை. ஆனால் நல்ல வேலை கிடைக்க வேண்டுமானால் இந்த காலத்தில் அட்லீஸ்ட் ஒரு டிகிரி கம்ப்யூட்டர் கோர்ஸோ படித்திருக்க வேண்டும். எப்படியாவது படித்தே தீர வேண்டும் என்கின்ற போறவழில் தன் +2 படிப்புக்கேற்ற வேலையை தேடினாள். கடையில் எப்படியோ ஒரு ஜெராக்ஸ் கம்பெனியில் வேலை கிடைத்தது. அதிலேயே டிராவல்ஸும் பொது தொலைபேசியும் இயங்கியதால் அதனையும் பொறுப்பாக கவனித்து கொண்ட மீனாவுக்கு 1000 ரூபாய் சம்பளம் தரப்பட்டது. அந்த நிலையில் அவளுக்கு அந்த பணம் வெள்ளமாயிற்றே. தபாலில் மேற்கொண்டு படிக்கும் வீட்டிற்கு செலவு செய்யும் அந்த பணம் சரியாக இருந்தது. கிருஷ்ணசாமியின் மகள் வேலைக்கு செல்வதை தடுக்கவில்லை. அதிகாலையில் எழுந்து விடுவாள் மீனா. வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு சமைத்து அப்பாவுக்கும் தனக்குமாய் டிப்பனில் அடைத்து வேலைக்கு செல்ல இவள் தயாரானாள். கிருஷ்ணசாமி பணிபுரியும் இடம் சற்று தொலைவு என்பதால் அவளுக்கு முன்பே அவர் கிளம்பி விடுவார். மீனா வேலை செய்யும் இடம் நடந்து போகும் தூரம்தான். அப்படி இப்படி என்று இதோ 3வது வருடம் படித்துக் கொண்டிருக்கிறார். 6-7 மாதத்தில் படிப்பு முடிந்துவிடும். அடுத்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்க வேண்டும். முடித்துவிட்டால் நிம்மதி. இதைவிட நல்ல வேலையை தேடிக்கொள்ளலாம். கை நிறைய சம்பளம் கிடைக்கும். பாவம் அப்பா மிகவும் சிரமப்படுகிறார். அவரை வேலைக்கு போக வேண்டாம் என்று சொல்லிவிட வேண்டும். இப்படியெல்லாம் திட்டம் போட்டு கொண்டிருந்தாள் மீனா. என்னப்பா தூங்கலையா? இடுப்பில் தண்ணீர் குடத்துடன் உள்ளே நுழைந்த மீனா அப்பாவை பார்த்து ஆச்சரியமாய் கேட்டாள். இல்லம்மா, தூக்கம் வரல என்றவர் மகளை மனம் கணக்க பார்த்தார்.
பாவம் மீனா, மற்ற பெண்களையாவது கரையேற்ற என்னிடம் ஓரளவு பணம் இருந்தது. ஆனால் இவளுக்கு செலவழிக்க என்னிடம் சல்லிக்காசு கூட இல்லையே. என்ன பண்ண போகிறேன்? எனக்கு மகளாய் பிறந்த பாவத்திற்கு இவள் கடைசி வரை கஷ்டப்பட வேண்டுமா? இல்லை, என் மகளை அந்த அளவிற்கு விடமாட்டேன். நான் பெற்றவன். என் கடைசி சொட்டு இரத்தத்தை விற்றாவது என் மகளை நல்லவன் ஒருவன் கையில் ஒப்படைத்தே தீருவேன். அவள் சொன்னது போல என் இன்பத்துக்காக நான் குடிக்கிறேன். அதை மறைக்க அவளை காரணம் காட்டுகிறேன். எப்பேற்பட்ட சுயநலக்காரன் நான்! எப்படி மாறிப்போனேன் இப்படி? சம்பாதிக்கிறதை கூட என் மகளுக்காக சேமிக்க தோன்றாமல் குடிப்பதற்கு செலவழித்த நான் எவ்வளோ பெரிய அயோக்கியன். என் குழந்தை அப்படியிருந்தும் கூட என்னை எப்படி மனம் கோணாமல் கவனித்துக் கொள்கிறாள். சின்ன குழந்தை போல எவ்வளவு அன்பாய் பார்த்து கொள்கிறாள். நாளெல்லாம் கஷ்டப்பட்டு உழைத்து வீட்டையும் பராமரித்து படிப்பையும் பார்த்து கொண்டு போதாததற்கு நான் குடித்துவிட்டு வந்தால் முகம் சுருக்காமல் சுத்தப்படுத்துவதும், நோயினால் வாடினால் தாயாய் மாறி பேணுவதும் என் குழந்தை எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறாள். இதற்கு மேலும் திருந்தாவிட்டால் நான் மனுஷனே இல்லை. கிருஷ்ணசாமியின் மனதில் ஒரு தெளிவு பிறந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.